வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். திங்கட்கிழமையானது சிவபெருமானுக்கு மிகவும் உகந்த ஒரு கிழமையாக கருதப்படுது. அன்றைய தினத்தில் சிவபெருமானுடைய வழிபாடானது அதி அற்புதமான பலன்களை பெற்றுத்தரக்கூடியது. இந்த திங்கட்கிழமையோடு இணைந்து வரக்கூடிய அமாவாசையானது சோமவார அமாவாசை என்று அழைக்கப்படுகிறது. அன்றைய தினத்தில் சிவபெருமானுக்கு எந்த ஒரு பொருளை கொண்டு வழிபாடு செய்ய வேண்டும், ஏற்ற வேண்டிய தீபம் எது மற்றும் அரச மரத்தடியில் எந்த ஒரு பொருளை நீங்கள் உங்கள் கைகளால் தூவிவிட வேண்டும் என்பதை பார்க்கலாம். ஆடி அமாவாசை, தை அமாவாசை, மகாலய அமாவாசை எத்தனை விசேஷமானதோ அதே போலவே ஆவணி மாதம் வரக்கூடிய அமாவாசையுமே மிக மிக சக்தி வாய்ந்தது. ஏனென்றால் ஆவணி மாதம் பித்ரு காரகன் என்று அழைக்கப்படக்கூடிய சூரிய பகவான் ஆட்சி பலம் பெற்று அவருடைய சொந்த வீடான சிம்ம ராசியில் சஞ்சரிப்பதால் ஆவணி மாதம் வரக்கூடிய அமாவாசை தினத்தன்று பித்ருக்களுடைய வழிபாடு மற்றும் குல தேவதையுடைய வழிபாடானது அதி அற்புதமான பலன்களை பெற்றுத்தரக்கூடியது. அதுவும் ஆவணி மாத அமாவாசையானது திங்கட்கிழமையோடு இணைந்து சோமவார அமாவாசையாக வருவது இன்னும் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுது. பொதுவாகவே அமாவாசை திதி மற்றும் பௌர்ணமி திதிகளில் செய்யக்கூடிய வழிபாடு, பூஜை மற்றும் பரிகாரங்களானது மிக மிக சக்தி வாய்ந்தது, அற்புதமான பலன்களை பெற்றுத்தரக்கூடியது. ஆவணி மாத அமாவாசை தினத்தன்று நீங்கள் உங்களுடைய பித்ருக்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுத்து வீடுகளில் அவர்களுக்கு பிடித்த உணவு வகைகளை சமைத்து படையலிட்டு காகத்துக்கு நீங்கள் உணவு வைத்து உங்களுடைய பித்ருக்களை நீங்கள் முறையாக அன்றைய தினம் வழிபாடு செய்ய வேண்டும். இதை தவிர நீங்கள் அன்றைய தினத்தில் எந்த ஒரு முக்கியமான வழிபாட்டை செய்ய வேண்டும் என்பதை பார்க்கலாம். சோமவார அமாவாசை என்பதால் அன்றைய தினத்தில் அரச மரத்துடைய வழிபாடானது மிக அற்புதமான ஒரு பலன்களை பெற்றுத்தரக்கூடியது. இந்த எளிய முறை வழிபாட்டினை நீங்கள் அரச மரம் இருக்கக்கூடிய இடத்துக்கு சென்று நீங்கள் செய்யலாம். கோவிலில் இருக்கக்கூடிய அரச மரத்துக்கும் செய்யலாம். அல்லது உங்கள் வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய அரச மரம் இருந்தால் நீங்கள் அங்கு சென்றும் இந்த வழிபாடுகளை நீங்கள் செய்யலாம். இந்த வழிபாடு செய்வதற்கு காலை ஆறு மணி முதல் மாலை நாலு மணிக்குள்ளாக இந்த வழிபாடுகளை நீங்கள் செய்து கொள்வது நல்லது. அரச மரமானது தெய்வ விருட்சமாக கருதப்படுது. மும்மூர்த்திகள் எனப்படக்கூடிய மகாவிஷ்ணு, பிரம்மா, சிவபெருமான் இந்த மும்மூர்த்திகளுமே அரச மரத்தில் வசிப்பதாக ஐதீகம். திங்கட்கிழமையோடு இணைந்து வரக்கூடிய அமாவாசை தினத்தன்று நீங்கள் அரச மரத்தை நீங்கள் வழிபாடு செய்வது பித்ரு சாபத்தை நீக்கக்கூடியது, கர்ம வினைகள் மற்றும் பாவங்களை நீக்கி மிகுந்த புண்ணியத்தையும் சகல விதமான நல்ல பலன்களையுமே பெற்றுத்தரக்கூடியது. அரச மரம் இருக்கக்கூடிய இடத்துக்கு சென்று அரச மரத்தடியில் ஒரு மண் அகல்விளக்கில் நல்லெண்ணெய் விட்டு பஞ்சு திரியை கொண்டு நீங்கள் ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து அந்த தீபத்தில் நீங்கள் சிறிதளவு நீங்கள் எள்ளை நீங்கள் சேர்க்க வேண்டும். மிகவுமே சிறிதளவு நீங்கள் எள்ளை சேர்த்து அந்த தீபத்தை ஏற்றி வைத்த பிறகு ஒரு கைப்பிடி எள்ளை நீங்கள் அந்த அரச மரத்தை சுற்றி விட வேண்டும். இதற்கு பிறகு சர்க்கரை அல்லது வெல்லம் இந்த இரண்டு பொருட்களில் ஏதாவது ஒரு பொருளை நீங்கள் திரும்பவும் அரச மரத்தை சுற்றி நீங்கள் விட வேண்டும். வெல்லம் அல்லது சர்க்கரை இந்த இரண்டு பொருளை நீங்கள் அரச மரத்தை சுற்றி விட வேண்டும். இந்த பரிகாரத்துக்கு நீங்கள் கட்டாயம் கருப்பு எள்ளை மட்டுமே நீங்கள் பயன்படுத்த வேண்டும். முடிந்தவர்கள் எச்சில் படாத தண்ணீரை ஒரு செம்பு பாத்திரத்திலோ அல்லது ஒரு பாட்டிலிலோ சேகரித்து கொண்டு அந்த தண்ணீரை அரச மரத்தை சுற்றி நீங்கள் விட வேண்டும். இவ்வாறு செய்வது மிக மிக சிறப்பு வாய்ந்தது. முடியாதவர்கள் கருப்பு எள்ளு மற்றும் சர்க்கரை அல்லது வெல்லம் இந்த இரண்டு பொருளை மட்டுமே நீங்கள் அரச மரத்தை சுற்றி நீங்கள் தூவி விட வேண்டும். ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து நீங்கள் வழிபாடு செய்யலாம். இதை செய்த பிறகு அரச மரத்தை நீங்கள் நூற்றி எட்டு முறை நீங்கள் வலம் வந்து வழிபாடு செய்ய வேண்டும். உங்களால் முடிந்தால் நீங்கள் நூற்றி எட்டு முறை வலம் வந்து வழிபாடு செய்யலாம். அல்லது குறைந்தது குறைந்தது இருபத்தி ஏழு அல்லது நீங்கள் பதினோரு முறை நீங்கள் அரச மரத்தை வலம் வந்து வழிபாடு செய்ய வேண்டும். அரச மரத்தை நீங்கள் வலம் வரும் பொழுது ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய நம, ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய நம இந்த ஒரு மந்திரத்தை நீங்கள் சொல்லிக்கொண்டே அரச மரத்தை நீங்கள் வலம் வர வேண்டும். சோமவார அமாவாசை தினத்தன்று அரச மரம் இருக்கக்கூடிய இடத்துக்கு சென்று இந்த எளிய முறை வழிபாட்டினை நீங்கள் செய்து கொள்வது சகல விதமான கிரக தோஷங்களை நீக்கக்கூடியது, பித்ரு சாபத்தை நீக்கக்கூடியது, புத்திர தோஷத்தை நீக்கக்கூடியது, திருமண தடை, கடன் ரீதியான பிரச்சனை, பண ரீதியான பிரச்சனைகள் அனைத்தையுமே நீக்கி மிகுந்த புண்ணியத்தையும் மற்றும் சகல விதமான ஐஸ்வர்யங்களையுமே பெற்றுத்தரக்கூடியது. இதை தவிர நீங்கள் அன்றைய தினத்தில் மாலை நேரத்தில் அருகில் இருக்கக்கூடிய சிவபெருமானுடைய ஆலயத்துக்கு சென்று சிவபெருமானுக்கு வெண்மை நிறத்தில் இருக்கக்கூடிய மலர்கள் மற்றும் வில்வ இலைகளை கொண்டு நீங்கள் அர்ச்சனை செய்து இரண்டு மண் அகல்விளக்கில் பசும் நெய்யை மட்டுமே விட்டு பஞ்சு திரியை கொண்டு நீங்கள் தீபத்தை ஏற்றி வைத்து சிவபெருமானுடைய பஞ்சாட்சர மந்திரமான ஓம் நம சிவாய என்ற மந்திரத்தை குறைந்தது நூற்றி எட்டு முறை நீங்கள் சொல்லி சிவபெருமானை வழிபாடு செய்வது சகல விதமான சௌபாகியங்களை பெற்றுத்தரக்கூடியது. இதை தவிர நீங்கள் அன்றைய தினத்தில் உங்களால் முடிந்த தான தர்மங்களை செய்யலாம். பசுவிற்கு நீங்கள் உங்களால் முடிந்த உணவை நீங்கள் தர வேண்டும். கோதுமையால் செய்யப்பட்ட உணவை தருவது மிகவும் சிறந்தது. கோதுமை தவிடு அல்லது ஒரு சப்பாத்தியில் சிறிதளவு நீங்கள் வெல்லத்தை வைத்து நீங்கள் தர வேண்டும். அகத்தி கீரை, கீரை வகைகள் பல வகைகளை நீங்கள் உணவாக தருவது மிகுந்த புண்ணியத்தையும் நல்ல பலன்களையும் பெற்றுத்தரக்கூடியது.